பிக் பாஸ்ல கில்லர் காயின்னு ஒரு டாஸ்க் விளையாண்டோம். நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புடிச்சு மல்லு கட்டி எல்லாரையும் அமுக்கி கோழி புத்துற மாதிரி பொத்தி உங்ககிட்ட எல்லாம் திட்டு வாங்கி அடி வாங்கி சோசியல் மீடியால பூரா இல்லாத அடி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விஜய் சேதுபதி என்ன எங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான அறிவுரை சொன்னார். புத்தர் சொன்னதை அவர் மொழியில சொன்னார். என்ன சொன்னார்னா, இங்க டாஸ்க் வைக்கிறது ஜெயிக்கிறதுக்காக இல்ல தம்பின்னு சொன்னார். டாஸ்க் வைக்கிறது எதுக்கு? ஜெயிக்கிறதுக்கு தானே. ஆனா அவர் இல்லைங்கிறார். என்ன அது அநியாயமா இருக்கு, டாஸ்க் வைக்கிறீங்க, விளையாட சொல்றீங்க, ரெண்டு டீமா பிரிக்கிறீங்க, அப்புறம் ஜெயிக்கிறதுக்கு வைக்காம வேற எதுக்கு வைக்கிறீங்கன்னு கேட்கிறப்ப அவர் சொல்றாரு, அந்த டாஸ்கை நீ எப்படியாக அணுகிறேன்னு உன்னைய தெரிஞ்சுக்கிறது தான் அந்த டாஸ்க்குங்கிறார். அதைத்தான் புத்தர்னு சொல்றார். நீ வந்தங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி வந்த, அந்த பாதை என்ன. அப்ப நல்லான் வழங்குனேனா நல்லவன் போற பாதை என்னங்கிறத திரிகடுகம் சொல்லுது. அது என்னங்கிறத என்னைய சொல்ல சொன்னாங்க. நான் பிக் பாஸ்ல இந்த ஃபார்முலாவை தான் பயன்படுத்தினேங்கிறது எனக்கு என்னைத்தான் தெரியுது. சரி, எதுக்கு முதல்ல நல்லவன் போற வழியில நம்ம போகணும்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி, கரெக்டா? நல்லவன் போற வழியில நல்லவன் போயிட்டு போறான், நான் ஏன் போகணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். சரி, அதுக்கு முன்னாடி நல்லவன் யாரு? இந்த கேள்வி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நல்லவன்னா யாரு அப்படின்னா, இன்னைக்கு மீம் டெம்ப்ளேட் ஸ்லாங்ல சொல்லணும்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குற, இத ரொம்ப நல்லவேன்னு சொல்லிட்டாங்கப்பா. எவ்வளவு அடிச்சாலும் எவன் தாங்குறானோ அவன் தான் நல்லவன். உண்மைதானே? நீங்க இல்ல, நம்ம யாருமே இல்ல, அப்படி வச்சுக்கிறோம். நல்லவன் யாரு அப்படின்னா, முதல்ல நல்லவன் எவ்வளவு முக்கியங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வள்ளுவர் சொல்றாரு, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைங்கிறார். ஊர்ல ஒரே ஒரு நல்லவன் இருந்தா போதுமா, எல்லாருக்குமே மழை பெய்யுமா? இது என்னங்க அநியாயமா இருக்கு? அப்ப எல்லாரும் நல்லவனா இருந்தா என்ன செய்யறது? வெளில வந்து எல்லாரும் மிதந்து போகுமா? எல்லாரும் நல்லவனா இருக்க முடியாதுங்கிற அந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நல்ல தென்கச்சி கோ சுவாமிநாதனையா ஒரு கதை சொல்வார். இந்த இடத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும், அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு ஊர்ல நான் சொன்ன மாதிரி மழை வந்து வெள்ளம் வருதான், தாங்க முடியாத வெள்ளம், ஊரே அழிஞ்சிருமோன்னு எல்லாரும் பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஒருத்தர் சொல்றாரு, அந்த ஊர்ல ஒரு பெரியவர், நம்மள யாரோ ஒரு கெட்டவன் இருக்கேன், அவனை அழிக்கிறதுக்கு தான் இயற்கை இந்த மாதிரி எல்லாம் செய்யுது, அவனை கண்டுபிடிச்சு அவனை நம்ம காட்டி கொடுத்துட்டோம்னா நம்ம எல்லாம் தப்பிச்சிருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரே ஒரு கெட்டவன் தான், யாரு கை தூக்குங்க அப்படின்னா யாராவது இதுக்குவாங்களா? நான் தாங்க இந்த ஊர்ல கெட்டவன், யாராவது இதுக்குவாங்களா? யாருமே. இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அவர் ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. நம்ம ஊருக்கு வெளியில ஒரு பெரிய மண்டபம் இருக்கு, எல்லாருமே அந்த மண்டபத்துல பாதுகாப்பா இருந்துக்குவோம். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, கொட்டோ கொட்டுன்னு கொட்டுது.
அந்த மண்டபத்திலிருந்து 100 அடி தூரத்துல ஒரு பனைமரம் ஒண்ணு இருக்கு. ஒவ்வொருத்தரா போய் அந்த பனைமரத்தை தொட்டுட்டு வருவோம். யாரு கெட்டவனோ அவன் போய் பனைமரத்தை தொடுறப்ப இடி விழுந்துரும், அவன் செத்துருவேன். ஏன்னா மரம் இருந்துச்சுன்னா இடி நேரடியா அவன் தாங்கும் இல்லையா, நம்ம கூட தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. எல்லாரும் முதல்ல முடியாது முடியாதுன்னு இருக்காங்க. அப்புறம் வம்படியா எல்லாரும் போறப்ப நம்ம மட்டும் தனியா இருந்தா நம்ம எந்த கெட்டவன்றாங்கன்னு சொல்லி எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ஆளா போய் தொடுறாங்க. ஒரு சின்ன கிராமம், ஒரு 150 பேர் தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஆளா தொட்டு தொட்டுட்டு வராங்க, இடி விழுகவே இல்லை. இப்ப 149 ஆள் தொட்டாச்சு. கடைசி ஒரே ஒரு ஆள். சும்மாவே கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க அவன் தான் அந்த ஆள் இல்லையா. இப்ப அவனை அனுப்புறாங்க. அவன் போக மாட்டேன், நான் போக மாட்டேங்கிறான். போடா, நீ தொட்டாதான் நாங்க தப்பிக்க முடியும்னு சொல்லி எல்லாரும் அனுப்புறாங்க. அவன் நடுங்கிக்கிட்டே போய் பனைமரத்தை தொட்டிருக்கான். மட்டாரு விழுந்துருக்கு இடி. எங்க மண்டபத்துல. இவங்க ஊரா சேர்த்து போயிட்டாங்க, அந்த ஆள் மட்டும் பொழைச்சிட்டான். இப்படி நல்ல யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா அது ரொம்ப பெரிய சிக்கலாயிரும். யாரும் கைதட்ட வேண்டாம். பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கைதட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்புறம் கைதட்டுங்க. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தர், எங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. எனக்கு ரொம்ப பிடிச்ச வரிகள் இது. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கைதட்ட கூடாதுன்னு சும்மா சொன்னேன், அதுக்காக ஒரேடியா கப்பு சுப்புன்னு ஆயிட்டீங்கன்னா எப்படி வராது. அது எதுக்காகனா எனக்கு ஒரு நம்பிக்கையை நானே உட்படுத்திக்கிறதுக்காக சொன்னது. பெரம்பலூர் புத்தக திருவிழா அப்படின்னு சொல்லி அழைப்பு வந்தது. அந்த வெங்கடேஷ் அவர்கள் கூப்பிட்டிருந்தாங்க. முதல்ல பெரிய ஆச்சரியமா இருந்தது, புத்தக திருவிழால பேசுறதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்களே அப்படின்னு. ஏன்னா புத்தக திருவிழா மேடை அப்படிங்கிறது இந்த உலகத்தின் மிகச்சிறந்த மேடைகளுள் ஒன்று. மிகச்சிறந்த மேடைனா நீங்க வந்து லட்சக்கணக்கான மக்கள் உட்கார்றதோ அல்லது நிறைய ஒளி விளக்குகள் போட்டு ரொம்ப பெரிய விளம்பரங்கள் செய்யப்படுவதோ அல்ல. அறிஞர்களால் மட்டுமே அடியெடுத்து வைக்க அனுமதிக்கப்படுகிற மேடை புத்தக திருவிழா மேடை. ஒருவேளை இவ்வளவு வெளிச்சம் உன் மேல பட்டிருக்கப்பா, தயவு செஞ்சு அறிஞர் ஆயிரு அப்படிங்கிறதுக்காக இதுல ஏத்திருக்காங்களா இல்லையான்னு தெரியல. எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஏன் அப்படின்னா சின்ன வயசுல இருந்து நிறைய கனவுகள் இருக்கும்ல எல்லாருக்கும். புத்தக திருவிழால பேசணுங்கிறது என்னை மாதிரி வளரும் பேச்சாளர்கள் நிறைய பேருக்கு இருக்கிற கனவுகள்ல ஒண்ணு. ஏன்னா எந்த மேடைக்கு போனாலும் பணம் கிடைக்கும், புத்தக திருவிழா மேடையில் மட்டும்தான் பலம் கிடைக்கும். இங்கதான் நம்ம யாருங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். வந்த உடனே 2 புத்தகம் கொடுத்துட்டாங்க பாருங்க. காசெல்லாம் எல்லார்ட்டையும் இருக்கும், ஆனா அதை கொடுத்து ஒரு நூல் வாங்குறதுக்கு இன்னைக்கு நேரம் இல்லை. நம்மளை ஏமாத்திக்கிட்டு நகர்ந்து போகிற வேலை இல்லை. ஒரு புத்தக திருவிழா நடத்துகிற இந்த பெருமக்களுக்கு முதல்ல பெரிய நன்றி.
சிதம்பர நினைவுகள்னு ஒரு புத்தகம், இதையுமே வந்து பிக் பாஸ்ல கமல்ஹாசன் சார் அறிமுகப்படுத்தும் போதுதான் தெரிஞ்சுக்க முடிஞ்சது. அதுல பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு எல்லாரையும் பத்தி எழுதிக்கிட்டே வருவார். அப்ப சிவாஜி ஐயாவை சந்திச்ச தருணத்தை எழுதுவார். சிவாஜி ஐயாவை பார்க்கும்போது, முதல்ல பார்க்கும்போது ஒரு வீட்டுல சாதாரணமா ஒரு லுங்கி முண்டா பனியன் போட்டு ரொம்ப சாதாரண ஆளா தெரிஞ்சாராம். என்ன சிவாஜி இவ்வளவு சாதாரண ஆளா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு கர்ணன் படத்துல வர்ற வசனத்தை நீங்க பேச முடியுமா அப்படின்னு பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு சிவாஜி கணேசன் ஐயாட்ட கேட்கிறார். உடனே சிவாஜி கணேசன் ஐயா எந்திரிச்சு அந்த வசனத்தை பேச ஆரம்பிச்சிட்டாராம். அப்ப பாலச்சந்திரன் சுள்ளிக்காடு எழுதுறாரு, அதுவரை 5.5 அடியாக தெரிந்த சிவாஜி கணேசன் எனக்கு ஆஜானுபாகுவாக மாறிவிட்டார். அவர் வசனம் பேசி முடிக்கும் போது என் கால் சட்டை நனைந்திருந்தது அப்படின்னு எழுந்தார். நான் ஐயாவை நிறைய காணொளிகள்ல பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்ப எனக்கு ஐயா வந்து ரொம்ப சின்ன உருவமா தெரிவார். முதல் முறை நேர ஆஜானுபாகுவா அவரை பார்க்கும்போது எனக்கு சிதம்பர நினைவுகள் ஞாபகம் வந்துருச்சு. நிறைய பயிற்சி பெறும் போது நாங்க ஐயாவுடைய பேச்சை கேட்டுக்கிட்டே இருப்போம். ஜெயந்தா ஐயா கூட இதுக்கு முன்னாடி எனக்கு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது லியோனி ஐயா தலைமையில. இவ்வளவு இவ்வளவு பெருமைகள் இதோட சேர்த்து என்ன பேசணும் அப்படின்னு நான் கேட்டப்போ எனக்கு இந்த தலைப்பு கொடுத்திருந்தாங்க, நல்லார் வழங்கு நெறி அப்படின்னு இந்த தலைப்பு கொடுத்திருந்தாங்க. இது என்ன அப்படின்னு தேடி பார்க்கிறப்போ இது திரிகடுகத்துல வர ஒரு 82வது பாட்டு. இப்ப இன்னைக்கு வந்து திரிகடுகம் 82வது பாட்டுலான்னு சொன்னா என்னடா இவனும் பூமர் ஊருக்கு அப்படின்னு நினைக்கிறதுக்கான சூழல் இருக்குங்கிறதால நான் இந்த தலைப்பை கொஞ்சம் எனக்கு லாவகமா எழுதிக்கிட்டு வர்றேன். யாரெல்லாம் பிக் பாஸ் நிகழ்ச்சி பார்த்தீங்க? நன்றி நன்றி. முதல் வரிசையில் இருக்கிறவங்களை தவிர எல்லாரும் பார்த்திருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு யுக்தி வேணும்ல, நம்ம மொழியில ஸ்ட்ராட்டஜி. அந்த ஸ்ட்ராட்டஜி என்னங்கிற சீக்கிரட்டை உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டு போலாம்னு நினைச்சேன். யாருக்கெல்லாம் அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வமா இருக்கு? எல்லாருக்குமா? சரி, நீங்க கைதட்டிருங்க. நீங்க ரொம்ப அமைதியா வகுப்பறையில இருக்க மாதிரி இருக்கவங்க, எனக்கு பதட்டமா இருக்கு. அந்த சீக்கிரட்டை உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் உடைச்சு சொல்லிவிட்டு போயிடுவோம் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. இந்த நல்லான் வழங்கு நெறிங்கிற பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, வரிசையா ஒரு 3 விஷயத்தை சொல்லி இதுதான் நல்லவர்கள் நடந்து போற பாதை அப்படிங்கிறாங்க. சரி, நல்லவங்க நடந்து போற பாதையை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க என்ன செய்யறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, புத்தர் சொல்றாரு, நீங்கள் வந்து சேர்ந்ததை விட கடந்து வந்த பாதை முக்கியம்னு சொல்றாரு புத்தர். இன்னைக்கு எல்லாரும் பொருளாதார ரீதியா எங்கேயோ ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறோம்ல, ஏதோ ஒரு துறை சார்ந்து எங்கேயோ ஒரு இடத்துல போய் நிக்கணும்னு நினைக்கிறோம்ல.
அது முக்கியம் இல்லையா, நீ எப்படி வந்தங்கிறதா முக்கியம் அப்படின்னு புத்தர் கேட்கிறார். பிக் பாஸ்ல கில்லர் காயின்னு ஒரு டாஸ்க் விளையாண்டோம், நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புடிச்சு மல்லு கட்டி எல்லாரையும் அமுக்கி கோழி புத்துற மாதிரி பொத்தி உங்ககிட்ட எல்லாம் திட்டு வாங்கி அடி வாங்கி சோசியல் மீடியால பூரா இல்லாத அடி வாங்கினதுக்கு அப்புறம் அந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை விஜய் சேதுபதி என்ன எங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான அறிவுரை சொன்னார். புத்தர் சொன்னதை அவர் மொழியில சொன்னார். என்ன சொன்னார்னா, இங்க டாஸ்க் வைக்கிறது ஜெயிக்கிறதுக்காக இல்ல தம்பின்னு சொன்னார். டாஸ்க் வைக்கிறது எதுக்கு? ஜெயிக்கிறதுக்கு தானே. ஆனா அவர் இல்லைங்கிறார். என்ன அது அநியாயமா இருக்கு, டாஸ்க் வைக்கிறீங்க, விளையாட சொல்றீங்க, ரெண்டு டீமா பிரிக்கிறீங்க, அப்புறம் ஜெயிக்கிறதுக்கு வைக்காம வேற எதுக்கு வைக்கிறீங்கன்னு கேட்கிறப்ப அவர் சொல்றாரு, அந்த டாஸ்கை நீ எப்படியாக அணுகிறேன்னு உன்னைய தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அந்த டாஸ்க்குங்கிறார். அதைத்தான் புத்தரும் சொல்றார். நீ வந்தங்கிறது முக்கியம் இல்லை, எப்படி வந்த, அந்த பாதை என்ன. அப்ப நல்லான் வழங்கு நெறினா நல்லவன் போற பாதை என்னங்கிறத திரிகடுகம் சொல்லுது. அது என்னங்கிறத என்னைய சொல்ல சொன்னாங்க. நான் பிக் பாஸ்ல இந்த ஃபார்முலாவை தான் பயன்படுத்தினேங்கிறது எனக்கு என்னைத்தான் தெரியுது. சரி, எதுக்கு முதல்ல நல்லவன் போற வழியில நம்ம போகணும்? இது ரொம்ப முக்கியமான கேள்வி, கரெக்டா? நல்லவன் போற வழியில நல்லவன் போயிட்டு போறான், நான் ஏன் போகணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். சரி, அதுக்கு முன்னாடி நல்லவன் தான் யாரு? இந்த கேள்வி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. நல்லவன்னா யாரு அப்படின்னா, இன்னைக்கு மீம் டெம்ப்ளேட் ஸ்லாங்ல சொல்லணும்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குற, இதை ரொம்ப நல்லவேன்னு சொல்லிட்டாங்கப்பா. எவ்வளவு அடிச்சாலும் எவன் தாங்குறானோ அவன் தான் நல்லவன். உண்மைதானே? நீங்க இல்ல, நம்ம யாருமே இல்ல, அப்படி வச்சுக்கிறோம். நல்லவன் யாரு அப்படின்னா, முதல்ல நல்லவன் எவ்வளவு முக்கியங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். வள்ளுவர் சொல்றாரு, நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழைங்கிறார். ஊர்ல ஒரே ஒரு நல்லவன் இருந்தா போதுமா, எல்லாருக்குமே மழை பெய்யுமா? இது என்னங்க அநியாயமா இருக்கு? அப்ப எல்லாரும் நல்லவனா இருந்தா என்ன செய்யறது? வெளில வந்து எல்லாரும் மிதந்து போகுமா? எல்லாரும் நல்லவனா இருக்க முடியாதுங்கிற அந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நல்ல தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா ஒரு கதை சொல்வார். இந்த இடத்துக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கும், அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன். ஒரு ஊர்ல நான் சொன்ன மாதிரி மழை வந்து வெள்ளம் வருதான், தாங்க முடியாத வெள்ளம், ஊரே அழிஞ்சிருமோன்னு எல்லாரும் பயப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ஒருத்தர் சொல்றாரு, இந்த ஊர்ல ஒரு பெரியவர், நம்மள யாரோ ஒரு கெட்டவன் இருக்கேன், அவனை அழிக்கிறதுக்கு தான் இயற்கை இந்த மாதிரி எல்லாம் செய்யுது, அவனை கண்டுபிடிச்சு அவனை நம்ம காட்டி கொடுத்துட்டோம்னா நம்ம எல்லாம் தப்பிச்சிருவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரே ஒரு கெட்டவன் தான், யாரு கை தூக்குங்க அப்படின்னா யாரா கை தூக்குவாங்களா? நான் தாங்க இந்த ஊர்ல கெட்டவன், யாராவது தூக்குவாங்களா? யாருமே. இப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அவர் ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. நம்ம ஊருக்கு வெளியில ஒரு பெரிய மண்டபம் இருக்கு, எல்லாருமே அந்த மண்டபத்துல பாதுகாப்பா இருந்துக்குவோம். மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு, கொட்ட கொட்டுன்னு கொட்டுது.
அந்த மண்டபத்திலிருந்து 100 அடி தூரத்துல ஒரு பனைமரம் ஒண்ணு இருக்கு. ஒவ்வொருத்தரா போய் அந்த பனைமரத்தை தொட்டுட்டு வருவோம். யாரு கெட்டவனோ அவன் போய் பனைமரத்தை தொடுறப்ப இடி விழுந்துரும், அவன் செத்துருவேன். ஏன்னா மரம் இருந்துச்சுன்னா இடி நேரடியா அவன் தாக்கும் இல்லையா, நம்ம கூட தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. எல்லாரும் முதல்ல முடியா முடியான்னு இருக்காங்க. அப்புறம் வம்படியா எல்லாரும் போறப்ப நம்ம மட்டும் தனியா இருந்தா நம்ம எந்த கெட்டவன்றாங்கன்னு சொல்லி எல்லாரும் போயிட்டாங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ஆளா போய் தொடுறாங்க. ஒரு சின்ன கிராமம், ஒரு 150 பேர் தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஆளா தொட்டு தொட்டுட்டு வராங்க, இடி விழுகவே இல்லை. இப்ப 149 ஆள் தொட்டாச்சு. கடைசி ஒரே ஒரு ஆள். சும்மாவே கன்ஃபார்ம் பண்ணிருப்பாங்க அவன் தான் அந்த ஆள் இல்லையா. இப்ப அவனை அனுப்புறாங்க. அவன் போக மாட்டேன், நான் போக மாட்டேங்கிறான். போடா, நீ தொட்டாதான் நாங்க தப்பிக்க முடியும்னு சொல்லி எல்லாரும் அனுப்புறாங்க. அவன் நடுங்கிக்கிட்டே போய் பனைமரத்தை தொட்டிருக்கான். மட்டாறு விழுந்துருக்கு இடி. எங்க மண்டபத்துல. இவங்க ஊரா சேர்த்து போயிட்டாங்க, அந்த ஆள் மட்டும் பொழைச்சிட்டான். இப்படி நல்லதை யாருன்னு கண்டுபிடிக்கணும்னா அது ரொம்ப பெரிய சிக்கலாயிரும். இந்த நல்லதை யாருங்கிற கேள்விக்கு இன்னைக்கு சமகாலம் என்ன சொல்லுது? நல்லவன் அப்பாவியா இருந்தா அவன் என்ன சொல்லுவான்? நல்லவன்பா. ரொம்ப வெகுளியா இருந்தா, புழைக்க தெரியாம இருந்தா அவன் என்ன சொல்லுவான்? நல்லவன்பா. இன்னும் கூட சொல்லும், பாவம் அவன் ரொம்ப நல்லவன். நல்லவன் யாரு? பாவம் அவன் ரொம்ப நல்லவன். ஏன் பாவம் அவன் நல்லவன்? நல்லவர்கள்லாம் பாவப்பட்டவர்களாவே இருக்கணுமா? அப்பாவிகளாவே இருக்கணுமா? புழைக்க தெரியாதவர்களாவே இருக்கணுமா? ஏன் புத்திசாலிகளா இருக்க முடியாதா? சரி, இப்படி ஒரு கேள்வி வைப்போம். இங்க யாரெல்லாம் நல்லவர்கள் கை தூக்குங்க வைப்போம். இவ்வளவு கல் நெஞ்சக்காரர்களா? அப்புறம் நன்றி நன்றி, தூக்கணும் எடுத்த முயற்சியே பெருசு. சரி, இப்ப இது தூக்கிடலாம். அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறேன். கண்டிப்பா உங்க பக்கத்துல ப்ரூஃப் இருக்குங்கிற நம்பிக்கையோட கேட்கிறேன். எல்லாரும் உங்க பிள்ளைகளை என்ன சொல்லி வளர்க்குறீங்க? எப்பா டாக்டர் ஆயிடுமையா, இந்த டிஸ்ட்ரிக்ட் நீ கலெக்டர் ஆயே தரணும்டா, டேய் இன்ஜினியர் ஆயிடுறா, விஞ்ஞானி ஆயிடுறா, அறிஞர், அது இது. எத்தனை வீட்டுல பெற்றோர்கள் இன்னைக்கு உங்க பிள்ளைகளை நீ நல்லவன் ஆகணும்பான்னு சொல்லி வளர்க்குறீங்க? இப்ப கைதுங்க. அப்படியே அந்த பேரண்ட்ஸ் உடைய பசங்கள்லாம் சொல்லுங்க உண்மையானு. அப்படி சொன்னீங்கன்னா நீங்க நல்ல பெற்றோர், உங்களுக்கு நல்ல கைதட்டு கொடுக்கலாம். என்ன நம்பிக்கை இல்லையா உங்களுக்கு உங்க மேலே? நல்லா கைதட்டுங்க. ஏதோ ஏதோ ஒரு இயந்திரமயமான வாழ்க்கையில, ஏதோ ஒரு பொருளாதாரத்தை நோக்கின வாழ்க்கையில, ஏதோ ஒரு இடத்துல பிள்ளைகள் நல்லவர்களா வளரணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கான நேரம் குறைஞ்சு போச்சுங்க. உண்மைதானே? நான் படிக்கும்போது எங்க பள்ளிக்கூடத்துல காலையில நன்னெறி வகுப்பு இருந்துச்சு. இன்னைக்கு நிறைய பள்ளிக்கூடத்துல அது இல்லை. எல்லா வீட்லயுமே பாட்டு கிளாஸுக்கு அனுப்புறீங்க, டான்ஸ் கிளாஸ்க்கு அனுப்புறீங்க, அபாக்கஸ் கிளாஸ் அனுப்புறீங்க, ஸ்கேட்டிங், பரதநாட்டியம், என்னென்னமோ அனுப்புறீங்க. நல்ல பிள்ளையா இருக்கணுங்கிறதுக்காக வீட்டுல ஒரு அரை மணி நேரமாவது உட்கார வச்சு எதையா ஒரு புத்தகத்தை வாங்கி கொடுத்து வாசிக்க வச்சிருப்போமா? வாசிக்க வச்சிருப்போமா? ஏன் நல்லவன்னா என்ன நினைச்சிடறோம்னா, அந்த உலகத்துல இப்ப மாறிடுச்சு, இப்ப ரொம்ப மாறிட்டு வர உலகத்துல உடை மாறிடுச்சு, உணவு மாறிடுச்சு, கலாச்சாரம் மாறிடுச்சு, மனோநிலையும் மாறிடுச்சு. இன்னைக்கு மனநிலை என்ன சொல்லுது? நல்லவன்னா ஒண்ணு இந்த உலகத்துல ஏமாத்துறவன், இன்னொருத்தன் யாரு?
இன்னொருத்தன் யாரு? ஒருத்தன் ஏமாறுறவன், இன்னொருத்தன் ஏமாந்துறவன். சரி, நான் தெரியாம கேட்கிறேன் சார், இப்ப நம்ம மனநிலை எப்படி வந்துருச்சு? எப்பா ஏமாத்துறவனா கூட ஆயிரு, ஏமாறுறவன் ஆயிராதப்பா சொல்லி வளர்க்குறோம்ல. ஒண்ணு பாதிக்கப்பட்டவன், இன்னொன்னு பாதிப்பை ஏற்படுத்துறவன். எப்பா பாதிக்கப்படுறவன் ஆயிரவே ஆயிராத, அப்ப நீ பாதிப்பை ஏற்படுத்துறவன கூட ஆயிரலாம்ங்கிற இடத்துக்கு எங்கேயோ ஒரு இடத்துல தள்ளப்பட்டு வந்துடுறோம்ல. சரி, நான் ஒண்ணு கேட்கிறேன், ஏமாத்துறவன் ஏமாறுறவன், ஏன் ஏமாறாத ஒருத்தன் ஏமாத்துறவனா இல்லாம இருக்க முடியாது? இந்த ரெண்டுக்கு நடுவுல இருக்கிற நம்ம எத்தனை பேர் யோசிக்கிறோம்? ஏன் பாதிக்கப்படாத ஒருத்தன் பாதிப்பை ஏற்படுத்தாத அவனாவும் பாதிக்கப்படுறவங்களை காப்பாத்துறவனாவும் ஆக முடியாது? அது எத்தனை பேர் யோசிக்கிறோம்? அப்படி ஒருத்தன் இருந்தான்னு வைங்களேன், அவன் தான் நல்லவன். இப்ப நல்லவனு கைதட்டலாம் நீங்க, தப்பு கிடையாது. அப்படிப்பட்ட நல்லவனை யாருங்க சொல்லிக் கொடு? யாருங்க சொல்லிக் கொடுப்பா? நல்லவனா இருக்கிறது எப்படிங்கிறத யார் சொல்லிக் கொடுப்பா? தமிழ் தான் சொல்லிக் கொடுக்கும். தமிழ் தான் சொல்லிக் கொடுக்கும். நான் பிக் பாஸுக்குள்ள போகும்போது கேட்டாங்க, உங்க ஸ்ட்ராட்டஜி என்னன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், தமிழ் தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொன்னேன். தமிழ் தான் என்னோட ஸ்ட்ராட்டஜி, தமிழ் தான் எனக்கு அறத்தை சொல்லி கொடுத்துருக்கு, அந்த அறத்தின்படி இந்த விளையாட்டை நான் விளையாட போறேன் அப்படின்னு சொன்னேன். அப்படித்தான் விளையாண்டேன். நான் வெளியே வரும்போது எல்லோரும் சொன்னாங்க, அதனால அந்த வெற்றி கிடைச்சிச்சோ அப்படின்னு நான் என்னைய நம்புறேன்.
கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்துக் கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்து இருக்கும்.
கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா. கதங்காத்து கற்றடங்கல் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து முயூவ உரை. சினம் தோன்றாமல் காத்து கல்வி கற்று அடக்கமுடையவனாக இருக்க வல்லவனுடைய செவ்வியே அவனுடைய வழியில் சென்று அறம் பார்த்திருக்கும். சாலமன் பாப்பையா உரை. கல்வி கற்று மனத்துள் கோபம் பிறக்காமல் காத்து அடக்கமாக வாழும் ஆற்றல் படைத்தவனை அடைவதற்கான நேரத்தை எதிர்பார்த்து அறம் அவன் வழியில் நுழைந்து காத்திருக்கும். கலைஞர் உரை. கற்பவை கற்றுச் சினம் காத்து அடக்கமெனும் பண்பு கொண்டவரை அடைந்திட அறமானது வழி பார்த்து காத்திருக்குமா.